ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் பற்றி பார்க்கலாம். முருகனை பற்றி பேசும்போது சூரனை பற்றி, பத்மாசூரனை பற்றி பேசியாக வேண்டும். அதுபோல் ராமனை பற்றி பேசும்போது ராவணனை பற்றி பேசியாக வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கள் தெய்வத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், மகா புண்ணியம் செய்தவர்கள், மகா பாக்கியசாலிகள். நாம் சூரபத்மனை லேசாக நினைக்கக்கூடாது. அதுபோல் ராவணன் தான். இவர்களெல்லாம் மகா புண்ணியம் செய்தபடியால் தான் அந்த மு தெய்வங்களோடு தொடர்பு படுத்தி பேசக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றுள்ளார்கள். முருகனை பற்றி எப்போதெல்லாம் பேசுகிறோமோ சூரபத்மனை பற்றி பேசியாக வேண்டும். சூரபத்மன் எப்படி அவ்வளோ புகழ் கிடைச்சது என்ன, அந்த மு சூரபத்மன் செய்த ஒரு த யாகம், தவம் சொல்லலாம். அந்த அளவுக்கு தவம் பண்ணியிருக்காரு. தவம்னா தவம், அப்பேற்பட்ட ஒரு தவம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எத்தனை, அதாவது எத்தனை குண்டங்கள், ஆயிரத்தி எட்டு குண்டங்கள் வைத்து சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகாசூரன்லாம் சேர்ந்து மற்றும் பல அரக்கர்கள்லாம் சேர்ந்து அந்த யாக குண்டத்தில் வச்சு அவர்கள் தவம் செய்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தவம். எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வர பத்தாயிரம் வருடங்கள் அந்த அளவுக்கு அவர்கள் தவம் பண்ணியிருக்கிறார்கள். அந்த பத்தாயிரம் வருடங்கள் என்பது நமக்கெல்லாம் சாதாரணமான ஒரு காலம் கிடையாது. அந்த அளவுக்கு அவர்கள் தவம் பண்ணி சிவபெருமானை அந்த வரம் கேட்டார்கள். தவம்னா ஆய பத்தாயிரம் வருஷம் எப்படின்னா ஆயிரத்தி எட்டு குண்டம் வச்சு பண்ணுறாங்க. அதை பற்றி சற்று பார்க்கலாம். அதாவது அந்த தவம் பண்ணிட்டு இருக்காரு, என்ன உண்ணாமல் உறங்காமல் தவம் பண்ணுறாங்க. சோறு தண்ணி எதுவுமே கிடையாது, தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டுகள் போயிட்டுது. அப்போ சூரபத்மன் நினைச்சு பத்தாயிரம் ஆண்டு முடிஞ்சு போச்சா, இன்னும் அந்த சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்க மாட்டேன்றாருன்னு நினச்சி தன்னை கையை தானே வெட்டி கொண்டு அந்த ரத்தத்தில் அதில் ஆகுதி கொடுக்கிறார். இதை பார்த்த தாரகாசூரன் பண்ணுகிறார். அதன் பிறகு சிங்கமுகாசுரன் ஒரு படி மேலே போய் தன்னுடைய தலையை வெட்டி குண்டத்தில் போடுகிறார். அப்படி போடும்போது அதிலிருந்து பல தலைகள் முளைக்கின்றன. அதையெல்லாம் வெட்டி வெட்டி போடுகிறார். இதற்கெல்லாம் சிவன் மசியவே இல்லை. திருப்பி யாகம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதன் பிறகு பத்மாசுரன் கேட்கிறார், சிவபெருமானே, இத்தனை வருஷம் பத்தாயிரம் வருஷத்துக்கு மேலே நாங்கள் தவம் பண்ணிட்டோம், யாகம் பண்ணிட்டோம், ஆனால் நமக்கு இன்னும் நீ கண் திறந்து நமக்கு காட்சி கொடுக்கல. அதனால் என்னுடைய தவம் உண்மையானது என்றால் என்னை ஏற்றுக்கொள்வீராக என்று நினைச்சு அந்த குண்டத்தில் குதிக்கிறார்.
அதன் பிறகு அதை பார்த்த சிங்கமுகாசுரன் மற்றும் பல அசுரர்கள் எல்லாம் அதில் குதிக்கிறாங்க. அப்போ சிங்கமுகாசுரன் குதிக்கும் போது ஒரு முதியவர் வடிவில் ஒரு கை தடுக்குது. அதை பார்த்து சிங்கமுகாசுரன், உங்களை பார்த்தா முதியவர் பெரிய சிவபெருமான் மாதிரி தான் தோன்றுகிறது எனக்கு சொல்ல, அப்போது சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. ஏனையவரெல்லாம் பிழைக்கிறார்கள். காட்சி கொடுத்து நீங்கள்லாம் யாருன்னு கேட்க, நாங்கள் கசியப மகரிஷியோட புதல்வர்கள், நாங்கள் அசுர குலத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் தங்களை நோக்கி தவம் செய்கிறோம் சொன்ன உடனே சிவபெருமான், சரி உங்கள் தவத்துக்கு மிக மகிழ்ச்சி, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அப்போது வழக்கம் போல இந்த அசுரர் தவம் செய்த பிறகு என்ன வரம் கேட்கணுமோ அதான் கேட்குறாங்க. நம்ம யாருக்கு யாராலையும் மரணம் ஏற்படக்கூடாது, எல்லா அண்டங்களும் நம்ம கையிலே இருக்கணும், நாங்கள் தான் எல்லா அண்டங்களும் ஆள வேண்டும், தேவர்களை கூட நாங்கள் தான் ஆள வேண்டும் சொல்லி நிறைய வரம் கேட்குறாங்க. சரின்னு சிவபெருமான் கொடுத்துறாரு, அப்படியே ஆகட்டும்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அவன் கேட்டது மட்டும் இல்லை, கேட்காத சில வரங்களையும் கொடுத்துறாரு சிவபெருமான். எப்படின்னா, நீ இவ்வளோ இவ்வளோ அண்டங்களை ஆளும் போது இப்போது உனக்கு இருக்கும் படைப்பலம் பத்தாது, எனவே உன் படைகளை அந்த பலத்தை ஏற்க அதிகமாக்க வேண்டும், எனவே நான் சில படைகளை சேனைகளை அனுப்புகிறேன்னு சொல்லி அந்த சேனைகளும் கொடுக்குறாரு. நல்ல சக்தி கொடுக்குறாரு சூரபத்மனுக்கு. அதன் பிறகு அவர்கள் எங்கு சில விமானம் கொடுக்குறாரு, இந்திர விமானம், பாசுபதாஸ்திரம் கூட கொடுத்துறார் சிவபெருமான். அதன் பிறகு மரணம் ஏற்படாது சொன்னாலே அது அது மட்டும் நடக்காது. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீங்கள் நூற்றி எட்டு யுகங்கள் இந்த மண்ணில் ஆளலாம், அதன் பிறகு மரணம் நிச்சயம் சொன்ன உடனே சூரபத்மனுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் மன கலக்கம் ஏற்படுகிறது. இருந்தாலும் நூற்றி எட்டு யுகம் என்பது பெரிய காலம் என்கிறபடியால் சரி என்று சொல்லி அதிலேயும் ஒரு வரம் கேட்கிறாரு. சரின்னு சொல்லியாச்சு. திருப்பி அதிலே ஒரு சின்னதாக ஒரு வரம் கேட்குறாரு. என்னென்னா, தங்களை தவிர தங்கள் அம்சங்களை தவிர வேறு யாராலையும் எங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடாது. சிவபெருமான் அல்லது முருகன் வச்சுக்கிடுங்களேன், மரணம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வரம் கேட்க அதையும் கொடுத்துறாரு. சூரபத்மன் எல்லா வகையிலும் வென்று அந்த சிவபெருமான் எல்லா வகை எல்லா வரங்களையும் வாங்கி கொள்கிறார். வாங்கி கொண்டு இந்த அசுரர்கள் என்ன செய்வார்கள்? வரம் வாங்கின உடனே நேராக தேவலோகத்துக்கு போகிறது, தேவர்களை அடிமைப்படுத்துறது, அவர்களோடு போர் செய்வது, இதுதான் அவங்க வேலை. இதைத்தான் இந்த ஆணவத்தால் இந்த சூரபத்மன் அப்படியே தான் செஞ்சான். கடைசியில் எல்லா உலகங்களையும் அதே மாதிரி கைப்பற்றினான். இதை பார்த்த தேவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், யார் சிவபெருமானிடம் போய் முறையிட, சிவபெருமானும் அவன் நூற்றி எட்டு யுகங்கள் ஆள வேண்டும் என்று ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அதன்படி அந்த காலம் முடிகிற வரை நீங்கள் காத்திருங்கள், அதன் பிறகு நானே அழிக்கிறேன்னு சொல்லி சொல்ல அவர்களும் சரி என்று சொல்ல காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்ணால் முருகனை படைக்கிறார். அந்த முருகன் தான் அந்த சூரபத்மனை வதம் செய்கிறார். நிறைய கஷ்டம், நிறைய போர் பயங்கரமாக நடக்கிறது. சூரபத்மனுக்கும் வீரபாகு எல்லாம், அதாவது வீரபாகுவும் அழிச்சிடறான், சூரபத்மன், சிங்கமுகாசூரன் எல்லாருக்கும் முருகன் சண்டை போடுறான் எல்லாரோடையும். வீரபாகு அழித்தவனை தான் அந்த முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துடுது. என்னுடைய தொண்டனை அழிச்சிட்டான்னு சொல்லி நேர பயங்கரமாக சண்டை, யார் கூட? சூரபத்மனோட சண்டை போடுறாரு வச்சுக்கிட்டுக்கிறேன். சூரபத்மனுக்கு தாங்க முடியலை, இருந்தாலும் அவன் தாக்கு பிடிச்சி கடைசியில் முருகப்பெருமான் தன்னுடைய விஸ்வரூபத்தை சூரபத்மனுக்கு காட்டுறாரு. காட்டும்போது அவனுக்கு ஒரு ஞானம் வருகிறது. ஆகா, இவ்வளோ பெரிய கடவுளை நான் சண்டை போட்டேன், எதிர்த்து என்ன என்ன சொல்லி ரொம்ப ஒரு வருத்தத்தோட ரொம்ப தன்னுடைய மனம் திருந்திக் கொள்கிறான், தன்னை தானே திருத்திக் கொள்கிறான். சரி, முருகப்பெருமானோடு சண்டை போட்டேன், அது மிகவும் தவறு என்று நினைத்து கொண்டிருக்கும் போது முருகப்பெருமான் தன்னுடைய விஸ்வரூபத்தை மறைத்து விடுகிறார். சரி, திருப்பி இவனுக்கு குரங்கு புத்தி வந்துட்டு சரி திருப்பியும் சண்டை போடுறாரு. சண்டை போட போட பெரிய சண்டையாக மாறுது. அது கடைசியில் ஒரு கட்டத்தில் சூரபத்மன் மாமரமாக ஆயிடுறாரு, மரமாக நிற்கிறாரு. அந்த மரத்தை தன்னுடைய அம்பால் முருகப்பெருமான் பிளக்கிறாரு. அதில் தான் ரெண்டு பகுதி அந்த மரம் பிளக்கிறது. ஒரு பகுதியை சேவலாகவும் இன்னொரு பகுதியை மயில் மயிலாகவும் ஏற்றுக்கொள்கிறார் முருகப்பெருமான் தன்னுடைய வாகனமாக. இது சூரபத்மனின் வரலாறு. இந்த சூரபத்மனை வதம் செய்த பிறகுதான் தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வயானியை முருகனுக்கு திரு திருக்கல்யாணம் செய்து கொடுக்கிறார். அது மறுநாள் நடைபெறும். சூரசம்மாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும். இந்த சூரசம்மாரம் திருச்செந்தூரில் மிக விசேஷம். அதுபோல் தெய்வயானை திருக்கல்யாணம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும். அது மிக விசேஷமான ஒரு உற்சவம். இந்த கந்தசஷ்டி தினத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நமக்கு ஏராளமான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் விரதம் இருப்பார்கள். அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். மங்களானி பவந்து.